மகாபாரதம் இந்த காவியம் உண்மையிலேயே முடிவடையக்கூடாது என்று விதிக்கப்பட்டிருந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது சும்மா ஒரு கதை இல்ல. நின்று போகாத, காலத்தோட சேர்ந்து வளர வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட ஒரு ரகசிய சுருள். இதன் உண்மையான பெயரே மகாபாரதம் இல்லை, அது ஜெயம். அதாவது ஒருபோதும் முடிவில்லாத முடிவில்லா வெற்றி. வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதியது. இந்த மர்ம கூட்டணி தான் இந்த காவியத்துக்கு ஒரு உயிரோடு துடிக்கும் சக்தியை கொடுத்தது. மகாபாரதத்தில் கிட்டத்தட்ட 1,25,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஆனால் அதில் பாதி ஸ்லோகங்கள் இன்றும் இந்த உலகத்திலேயே மறைந்திருக்கிறது. அதனால்தான் இதன் நிஜமான முடிவு யாருக்கும் தெரியாது. இது முடிந்து போன காவியம் இல்ல, இன்னும் மூச்சு விட்டு கொண்டிருக்கும் உயிரோடு உள்ள ஒரு ரகசியம்.